முக்கியமான கண்டென்ட்டு எல்லோரும் தெரிஞ்சுக்கக்கூடியது, கரெக்டாக கவனிச்சிங்கன்னா புரியும். அதாவது வந்து ஒரு நார்மலாக படிப்பவர்கள்னு எடுத்துக்கலாம். பொண்ணுங்களோ பசங்களோ, மேக்ஸிமம் பொண்ணுக்கு அதிகம். பசங்க வந்துட்டு நல்லா படிக்க மாட்டாங்களா அப்படியெல்லாம் கிடையாது. இப்போ இந்த கண்டென்ட்டை வந்து இந்த பேசிக் வந்துட்டு பொண்ணுங்க கான்டாக்ட் ஒரு கண்டென்ட்டாக பேசலாம். இப்போ நார்மலாக படிக்கக்கூடிய ஒரு பொண்ணு, நல்லா படிக்கக்கூடிய ஒரு பொண்ணு, சரிங்களா? இவங்களோட வாழ்க்கையில் பின்னாடி யார் நல்லா இருப்பாங்க? எல்லோரும் சொல்கிறது நல்லா படிக்கிற பொண்ணு நல்லா அறிவாக நல்லா வேலையில் சூப்பராக வேறு லெவல் இருப்பா அப்படிம்பாங்க. கரெக்ட் கரெக்டானா இதில் நூற்றில் எண்பது பர்சன்டேஜ் ஓகேவா, ஐம்பது பர்சன்டேஜ் ஓகேவே இல்லையான்னு கேட்டால் நூற்றில் எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் மைனஸ், இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் தான் நல்லா இருப்பாங்க. எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் நல்லா இருக்க மாட்டாங்க. ஏன்னா என்ன காரணம்னா, தனக்கே எல்லாம் தெரியும், தனக்கே எல்லா திறமை இருக்குது, தன்னை நாம் பார்த்துக்கலாம், நம்மளை விட யார் எக்ஸ்ட்ரா நாலேஜ் இருக்கிறாங்களோ அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம், அவங்க வாயில் போகலாம், என்ன சொல்கிறாங்களோ கேட்கலாம், எங்கே போய் நிற்கிறாங்களோ நிற்கலாம். அதிக சம்பளத்தின் ஈடுபாடு, நம்ம அதிகமான மைண்டில் இருக்கிற ஈடுபாடு சிறு வயது முதலிருந்தே இருக்கவங்களுக்கு ஒரு ஆறாவது படிக்கிறது முதற்கொண்டே இந்த நல்லா படிக்கிற பிள்ளைகளுக்கு உண்டான விஷயங்கள் அது தொடர்ந்து தொடர்ந்து தொடர்ந்து. இது பசங்க அந்த கான்செப்ட் வேறு, பிள்ளை கான்செப்ட் இப்படி தான் அப்படியே இருக்குது. ஒரு வாழ்க்கையாகட்டும் பார்ப்பாங்க, நான் அவங்கள விட ரிச்சாகவும் அவங்கள விட நல்லா இதாக இருக்கிறதும் நல்லா பொறுமையாகவும் யோசித்து தான் பண்ணுவாங்க. ஏன்னா வாழ்க்கையில் மைனஸ் ஆவாங்க. காரணம் என்ன? காரணம் என்னம்னா தன்னைவே பெரிய ஒரு மதிப்பீடாக நினச்சி அப்படியே எடுத்துகிட்டே போவாங்க. அதில் நூற்றில் தொண்ணூறு பர்சன்டேஜ் அப்படி தான், பத்து பர்சன்டேஜ் தான் எல்லாத்தையும் பார்த்துட்டு சரியா சரியில்லையா, நம்மளுக்கு தெரியாத விஷயமே நிறையா சொல்லி தருவாங்களா, நம்மளுக்கு இவ்வளோ தான் தெரியுதா, நம்ம சொந்தத்தில் யார் இருக்கிறாங்க, அந்த சொந்தத்தில் யார் நம்மளை பார்க்குறாங்க, யார் நல்லா கவனிக்கிறாங்க, எல்லா பேச்சையும் கேட்குறாங்களா, எல்லா மனசையும் வளமாக வச்சுக்கலாமா, எப்படி வச்சுக்கலாம், நம்மளுக்கு எல்லாமே தெரியுது, சரி இவங்க யார் பெட்டராக இருக்கிறாங்க அவங்க சொல்கிறத கேட்கலான்னு நினைக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தங்களும் பாசம் காட்டும் போது அந்த பாசத்தின் வாயிலாக போவாங்க. இவங்களை யார் சொல்கிறதையும் அந்த முப்பது பேர் சொல்கிறாங்க, அந்த முப்பது பேர் சொல்கிறதையும் கேட்க மாட்டாங்க. இவங்க ஒரு தனி முயற்சி எடுத்து தனி பயிற்சி எடுத்து முயற்சி செய்வாங்க. அது வெற்றி பெற்றாலும் பெறுவாங்க, தோல்வி பெற்றாலும் பெறுவாங்களான்னா தோல்விகள் அதிகமாக பெறக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க நம்ம சொந்தத்தை இல்லாமல் வேறு யாரோ ஒரு வேறு யாரோ அடுத்தவங்க சொல்கிறத கேட்டு கேட்டு அதுக்கு மேலே முயற்சி செய்து முயற்சி செய்து வாழ்க்கையில் மேக்ஸிமம் ஜெயிக்கிறது கம்மி தான், தோக்கிறது ரொம்ப அதிகம். இப்படி நல்லா படிக்கிற பொண்ணு, படிக்காத பொண்ணு என்ன பண்ணுன்னா, படிக்காத பொண்ணு இல்லை, நார்மலாக படிக்கிற பொண்ணு பத்தாவதுல ஒரு அளவுக்கு மார்க் எடுக்குது, டுவெல்த்தில் ஒரு மார்க் எடுக்குது. படிக்கும்போதே நார்மலாக படிக்கிற போது அந்த பொண்ணு நம்ம வந்துட்டு படிப்பும் கம்மி, அப்புறம் அப்பா அம்மாவோட கவனிப்பும் கம்மி, கொஞ்சம் கம்மியாக தான் கவனிக்கிறாங்க. வேலை அப்படி, வெட்டி அப்படி, கஷ்டமாக இருக்குது, குடும்ப கஷ்டம், நம்ம சொந்தத்தில் இருக்கிறாங்க, எல்லோரும் இப்படி போ அப்படி போ இப்படி போ அப்படி போன்னு சொல்கிறாங்க. நம்மளும் படிப்பு கம்மியாக வருது, அவன் இவன் கழுவி ஊற்றுறா, இவங்க கழுவி ஊற்றுறா, அவங்க கழுவி ஊற்றுறா, யார் சொன்னால் கேட்கலாம் அப்படிங்கிறத பிளான் பண்ணுவாங்க. அதில் யார் பெட்டரோ இவங்களுக்கு அழகாக, அறிவாக, அன்பாக, பாசமாக, நேசமாக, ஒரு திறமையாக, அனுபவமாக சொல்கிறாங்களோ அவங்கள பார்த்துட்டே இருப்பாங்க. நம்மளுக்கு ஒன்றும் தெரியல, இவன் இந்த ஏதோ ஒரு உறவுன்னு வச்சுக்கலாம், ஒரு அண்ணாவோ ஒரு சித்தப்பாவோ ஒரு மாமாவோ, இவர் சொல்கிறது நல்லா இருக்குது, இவர் சொல்கிறத கேட்கலான்ட்டு அவங்க சொல்கிறத பின்பற்றிட்டே போவாங்க. அதனால் அந்த பாசங்கள் கூடு, அறிவுகள் கூடு, திறமைகள் கூடு, அனுபவங்கள் கூடு. என்ன சொன்னாலும் அதையவே தான். ஒரு குடும்பத்தில் நல்லா படிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒன்றா கேட்க மாட்டாங்க, நான் தான் பெருசுன்னு சொல்லிட்டு வெளியே பார்த்துக்குவாங்க. இல்லைன்னா எல்லாரும் சொல்கிறத கேட்பாங்க, எல்லாரும் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு போகிறது. உனக்கு அங்கே போனால் படிப்பு நல்லா வரும், அந்த ஸ்கூல் ஜாயின் பண்ணால் நல்லா படிக்கலாம், இந்த ஸ்கூல் ஜாயின் பண்ணால் நல்லா படிக்கலாம், இங்கே போனால் நீ நல்லா படிக்கலாம், அங்கே போனால் நிறையா கற்றுக்கலான்னு ஒவ்வொருத்தையும் சொல்லுவாங்க. குழம்பிட்டு ஒரு பக்கம் உட்காந்துட்டு யோசிச்சுட்டு அந்த அந்த குடும்ப உறுப்பினர்கள் இருப்பாங்க சொந்தக்காரர், அதில் ரெண்டு மூணு பேர்த்த ஆலோசனை மைண்டில் வச்சுட்டு அதுக்காடி அதுக்காடி அதுக்கடி போவாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? அந்த நூறு பேர் சொல்கிறாங்கன்னா ஒரு விஷயத்தை நூறு பேர் சொல்கிறாங்கன்னா அந்த நூறு பேர் நூறு பேர் ஒரு எக்ஸாம்பிள் சொல் நூறு பர்சன்டேஜ்னு வச்சுக்கோங்க, முப்பது பர்சன்டேஜ் அங்கே போ, அங்கே நல்லா இருக்குது, அங்கே நல்லா இருக்குது, அங்கே போ, அங்கே நல்லா இருக்குது, அங்கே நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போவாங்க. இது நல்லா படிக்கிற பொண்ணுங்க. படிக்காத பொண்ணுங்க அப்படி கிடையாது. நூறு பர்சன்டேஜ் சொல்கிறாங்கன்னா அதில் யார் நம்மளுக்கு தெளிவாக அழகாக சிந்தனையாக அழகாக சொல்கிறாங்க ஒருத்தரை வந்து நூறு பர்சன்டேஜ் எடுத்துக்கு பர்ஃபெக்டாக. அங்கே எல்லாரும் சொல்கிறாங்க அங்கே போகாத, இங்கே நல்லா இருக்குது, இப்படி போ, இந்த மாதிரி இரு, இந்த மாதிரி கற்றுக்கோ, இப்படி பாண்டு இதில் போ, உனக்கு என்ன வருதோ பார்த்துக்கலாம், என்ன வேண்டாம் சொல்லு, நான் உனக்கு பண்ணித்தரேன் அப்படின்னு ஒருத்தர் உறுதி கொடுக்குறாரு பாருங்க, அதை நம்புவாங்க. ஏன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு குடும்பத்தில் யார் உறுதி கொடுக்குறதில்ல, நம்மளும் உறுதியான படிப்பு கிடையாது, நம்மளும் ஒரு மாதிரியான படிக்கிறோம். அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு உறுதி கொடுத்து பேசுகிறாருன்னா இவர் சொல்கிறத கேட்கல, இவர் சொல்கிறத நகர்த்தலான்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டு பெரிய அளவில் பெரிய மார்க் எடுக்க தேவையில்லை, அவங்களுக்கு இருக்கிற நாலேஜை அப்படியே இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவாங்க. அவங்களும் சொல்லிக் கொடுக்குறது அப்படியே இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிவிட்டு எல்லாமே அப்படித்தான். ஒரு பிறந்த நாள் முதற்கொண்டு ஒரு நல்லா படி படிக்கிற உள்ள நிறையா ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு வந்துட்டு நல்லா அவங்களோட வாழ்க்கை வளத்தை வந்துட்டு அந்த பர்த்டே கொண்டாடுமானா ஒரு சிலர் கொண்டாடுவாங்க, ஒரு சிலர் கொண்டாட மாட்டாங்க. ஆனால் குடும்ப உறுப்பினர்கள் அந்த முப்பது பர்சன்டேஜ்னு சொல்கிறேன்னு தெரியுங்களா, ஒரு மூணு பேர், அந்த மூணு பேர் வந்தால் பர்த்டே கேக்கே வெட்டுவாங்க. அதே இந்த படிக்காத நார்மலான புள்ள யார் பார்க்குறாங்களோ அவங்க வந்தால் போதுன்னு மட்டும் நின்றுட்டு கேக்கை, பர்த்டே கேக் வெட்டுவாங்க. இது சிஸ்டமேட்டிக்கான நாலேஜு. யாராச்சும் புரிஞ்சால் அதை நல்லா கவனிச்சிங்கன்னா பிள்ளைங்க பார்த்தாலும் சரி, பசங்க பார்த்தாலும் சரி, பெரியவங்க பார்த்தீங்கன்னாலும் சரி தெரியும். அந்த கை கேக்கு வெட்டுறதுல இருக்குதுங்க அவங்களோட அறிவு சார்ந்த விஷயம். சரிங்களா? சொந்தத்தில் நூறு பர்சன்டேஜ் இருக்கிறாங்க, முப்பது பெர்சன்டேஜ் சொல்கிறத அந்த ஸ்கூலுக்கோ கல்லூரிக்கோ போகக்கூடிய ஒரு பொண்ணு மூணு பேர் நாலு பேர் முக்கியமான ஆள் வந்தால் தான் இந்த கேக்கு வெட்டுறேன்னு சொல்லுவாங்க. அதே நார்மலாக படிக்கக்கூடிய ஒரு பொண்ணு அவளுக்கு நூறு பர்சன்டேஜ் நம்பிக்கை கொடுக்குறாங்களா, அவங்க வந்தால் மட்டும் வெட்டினா போதும்னு நினைக்கிறாங்க. இது நிறைய வித்தியாசம் இருக்குது இவங்களோட வாழ்க்கையில் அனுபவத்தில். இவங்கள எப்படி வெற்றி பெறாங்க, எப்படி ஒரு இடத்துல நல்லா நிலைக்கிறாங்கங்கிறத ஒரு சிஸ்டமேட்டிக் இருக்குது. நாலேஜு, ஆலோசனை ரொம்ப யாருக்கிட்டும் பண்ணுறதில்ல, எல்லாம் அவரை சார்ந்தது. எல்லாம் அந்த நூறு பர்சன்டேஜ் பாசம் காட்டுறவங்களே சார்ந்தது. அண்ணனாகட்டும், மாமாவாகட்டும், சித்தப்பாவாகட்டும், பெரியப்பாவாகட்டும், ஒன்று வீட்டு அண்ணனாகட்டும், ஒன்று வீட்டு மாமாவாகட்டும், ஒன்று வீட்டு சித்தப்பாவாகட்டும், ஒன்று வீட்டு பெரியப்பாவாகட்டும், ஒருத்தர் நூறு பெர்சன்டேஜ் நம்பிக்கை கொடுக்குறாரு இல்லைங்க, அவர் மேலே வச்சு இருக்கிற நம்பிக்கையால் அவளோட வாழ்க்கையில் நம்பிக்கையான வாழ்க்கை நூறு பெர்சன்டேஜ் நம்பிக்கையான வாழ்க்கையில் இருப்பாள். எதை கெடுத்தாலும் எந்த ஆலோசனையும் அவங்களோட கேட்டுக்குவாங்க, அவங்கன்னு சொல்லுவாங்க. அப்பொழுதுதான் வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு பிடிமானம் வரும். ஏன்னா நம்ம ஓரளவுக்கு தான் படிக்கிறோம் அப்படிங்கிற பொழுது அது கண்டிப்பாக அதைத்தான் கேட்டு பண்ணணும். எல்லாமே ஒரு தொழிலே எடுத்துக்காலும் பரவாயில்ல, எனக்கு இது கரெக்டாக இருக்குதுங்க, இது வரல அது வரலன்ட்டு குடும்பத்தில் அப்பா அம்மா விட்ட சொந்தக்கார எல்லாத்துக்கிட்ட நோண்டி இது வரலாமா அது பண்ணலாமா இது பண்ணிக்கலாமா அது படிக்கலாமா அப்படி பண்ணலாமா இப்படி பண்ணலாமாலாம் கேட்க மாட்டாங்க. அவர்கிட்ட கேட்பாங்க, அவருக்கு தெரிஞ்ச ஐடியா சொல்லுவாங்க. அவர் வேற பக்கம் இது நல்ல பெட்டராக யார் சொல்கிறாங்களோ அவங்ககிட்ட கேட்டு அந்த பாப்பாவுக்கு அந்த ஒரு நார்மலாக இருக்கிற ஒரு பொண்ணுக்கு, நார்மலான ஒரு படிக்கிற பொண்ணுக்கு ஐடியா சொல்லி அது டெவலப்மெண்ட் ஆகி நல்லா ரீச் ஆகுது. இதில் வந்துட்டு நூற்றில் எழுபத்தஞ்சி பெர்சன்ட் சக்ஸஸ் ஆக்குறாங்க, இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் தான் மங்கி போயிடுவாங்க, யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. இந்த படிக்கிறவங்க நல்லா படிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒன்றா எனக்கு நல்லா தெரியும்னு நினைப்பாங்க, இல்லைன்னா குடும்ப உறுப்பினர் இல்லாமல் வேறவங்களை யாராச்சும் நாடி போயிடுவாங்க. இல்லைன்னா குடும்ப உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய ஆட்களே ஒரு முப்பது பர்சன்டேஜ் பெட்டராக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாயில் போய் போய் துவக்கிறது. ஒரு பர்த்டே கேக்கில் இருக்குதுங்க எல்லாமே. சரிங்களா? நான் சொன்னது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக யோசிங்க, சிந்திச்சு பார்த்தீங்கன்னா நிறைய தெரியும், அர்த்தங்கள் புரியும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.